ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்மளுடைய அனைவரது வீட்டிலையுமே பார்த்திங்கன்னா வீட்டை சுத்தம் பண்ணுவதற்கு நம்ம துடைப்பம் வைத்திருப்போம். வீட்டை சுத்தம் செய்ய பயன்படும் துடைப்பம் மகாலட்சுமி தேவிக்கு இணையாக கருதப்படுகின்ற ஒரு பொருள். துடைப்பத்தை மிதிக்காதே, துடைப்பத்தை யார் மீதும் படும்படி பெருக்காதே என்று நம் முன்னோர்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த துடைப்பத்தை கையாளக்கூடிய முறைகளை பற்றிய ஆன்மீகம் சார்ந்த பதிவை தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஏன்னா வீடுகளில் பார்த்திங்கன்னா நம்ம துடைப்பம் வைத்திருப்போம். அதை தவறான முறையில் யூஸ் பண்ணிக்கிட்டு அதை ஒரு அவமதிப்போடு நம்ம பயன்படுத்தும் பொழுது அது நம்மிடம் உள்ள இந்த லக்ஷ்மி கடாட்சத்தையுமே கெடுக்க உள்ளதாக இருக்கும். நம்ம வீட்டை கூட்டுறதுக்கு பயன்படுத்துகிறோம், அது ஒரு சுத்தம் பண்ணுற பொருளாக இருந்தாலுமே அதுலேயுமே மகாலட்சுமி தேவி வாசம் செய்வதாக ஐதீகம் உண்டு. அதனால் அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பல விஷயங்களை தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ளப் போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கும் முதல் முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். துடைப்பத்தை எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா நேராக நிமிர்த்தி வைக்க வேண்டும். கண்ட இடங்களில் கண்டபடி போட்டு வைக்கக்கூடாது, கீழே படுக்க வைக்கக்கூடாது. துடைப்பம் மகாலட்சுமி என்பதனால் அதை தாண்டி செல்லக்கூடாது அப்படிங்கிறதையும் நினைவில் கொள்ளுங்கள். ஏன்னா சில பேர் வீட்டில் பார்த்திங்கன்னா துடைப்பத்தை அதாவது கூட்டிக்கிட்டு இருக்கும் பொழுதே அதை போட்டுட்டு போயிடுறது, இல்லைன்னா அதை மிதித்து அங்கிட்டு இங்கிட்டு தள்ளுவது போன்ற விஷயங்களில் ஈடுபடுவாங்க. இந்த மாதிரி செய்வது ஒரு தரித்திரமான ஒரு செயல். நாம் நடக்கும் பாதையில் துடைப்பம் இருந்தால் அதை எடுத்து ஓரமாக வைத்துவிட்டு பின்னர் நடந்து செல்ல வேண்டும். அப்படியே அதை தாண்டியோ அல்ல அதை மிதிச்சிட்டோ செல்லக்கூடாது. சிறு குழந்தைகளுக்கு தெரியாது, அவர்களுக்கு கொஞ்சம் வளர வளர நம்ம அதை சொல்லி புரிய வைக்கணும். அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டு மிதிச்சுட்டு போட்டுன்னு நம்ம பாட்டுக்கு விட்டுறக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய அந்த பக்குவ வயது வரும் பொழுது அவர்களுக்கும் நம்ம முறையாக அனைத்தையும் கற்றுக் கொடுக்கணும். குழந்தைகள் வர்றாங்க, அந்த இடத்துல நீங்கள் இருக்கிறீங்கன்னா அந்த துடைப்பத்தை எடுத்து ஓரமாக வைக்கணும். அதை விட்டுட்டு அலட்சியமாக சோம்பேறித்தனத்தோடு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம போட்டு விடக்கூடாது. எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி எடுத்து கொண்டு போய் அந்த இடத்துல கரெக்டாக வச்சு விடணும். அந்தி சாய்ந்த பிறகு, அதாவது இருட்டுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துடைப்பத்தை கையில் எடுக்கக்கூடாது. வீடு கூட்டி சுத்தம் செய்த பின்பு அந்த குப்பையை பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம எந்த இடத்துல கூட்டி மூலையில் சேர்த்து வச்சுருக்கோமோ அங்கேயே நம்ம விட்டுட்டு போயிடக்கூடாது. டக்குன்னு பார்த்தீங்கன்னா அதை எடுத்து க்ளீன் பண்ணி அந்த டஸ்ட்பினில் கொண்டு போய் நம்ம போட்டு விடணும். குப்பையை மூலையிலே வைத்தால் வீட்டில் சுபகாரிய தடைகள் ஏற்படும். கூட்டிகிட்டு நம்ம அந்த இடத்துல வச்சுட்டு போயிட்டோம்னா பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நடக்க வேண்டிய நல்ல காரியங்களுமே நடக்காமல் போவதற்கு இது ஒரு எதிர்வினையாக செயல்படும். பெண்கள் இந்த காரியத்தை செய்தால் சுபகாரியங்களில் ஈடுபட முடியாமல் தடைகளை ஏற்படுத்தும் என்பார்கள்.
இரவு நேரங்கள்லையும் குப்பைகளை பார்த்தீங்கன்னா வெளியில் கொட்டக்கூடாது என்பார்கள். கண்ணுக்கு தெரியாத சிறு சிறு விலை உயர்ந்த பொருட்கள், தங்கம், வெள்ளி போன்றவை வீட்டில் தொலைந்து போயிருந்தால் பகலில் தான் அதை மீட்டு எடுக்க முடியும். ஆனால் அந்தி சாய்ந்த பிறகு துடைப்பத்தை கையில் எடுக்காதே என்பார்கள். அதனால் பார்த்தீங்கன்னா சாயந்தரத்துக்கு மேலே, அதாவது காலையில் ஒரு தடவை நம்ம வீட்டை கூட்டுறோம், அதற்கப்புறம் சாயந்தரம் 5 மணிக்கு பார்த்தீங்கன்னா வீட்டை கூட்டுவீங்க, அதோடு சரி. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம துடைப்பத்தை எடுக்கக்கூடாது. காலையில் அனைவரும் படுக்கையை விட்டு எழுந்த பிறகு துடைப்பத்தை வைத்து வீட்டை பெருக்க வேண்டும். வீட்டில் இருக்கும் யாரேனும் ஒருவர் தூங்கி கொண்டிருக்கும் சமயத்தில் வீட்டை பெருக்கக்கூடாது. குடும்பத்தில் இருப்பவர்கள் வீட்டை விட்டு வெளியே கிளம்பியதும் உடனே கூட்டி நம்ம வீட்டை பெருக்கக்கூடாது. அதாவது ஒருத்தங்க நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வராங்க, இல்லை நம்ம வீட்டில் யாராவது இருந்து வெளில போகிறாங்க, நம்ம குடும்பத்தாள்களே யாராவது போனாலும் உடனே பார்த்தீங்கன்னா தூத்து வெளியே தள்ளக்கூடாது. இது ஒரு தரித்திரமான செயல். சிறிது நேரம் கழித்து சுத்தம் செய்யலாம். சிலர் துடைப்பத்தை கையில் வைத்து கொண்டு அக்கம் பக்கத்தினரிடம் கதை பேசி கொண்டிருப்பார்கள். துடைப்பத்தை கையில் வைத்துக்கொண்டு யாரிடமும் பேசக்கூடாது. புரணி பேசுவது, அடுத்தவர்களிடம் கதை பேசுவது போன்றவற்றை கையில் துடைப்பம் இருக்கும் பொழுது செய்யாதீர்கள். இது உங்களிடம் இருக்கும் லக்ஷ்மி தேவியை வெளியேற்றிவிடும் அப்படிங்கிறது. சில பேர் பார்த்தீங்கன்னா ஃபோன் பேசிக்கிட்டே துடைப்பத்தை, அதாவது விளக்கமத்தை வச்சு கூட்டிக்கிட்டு இருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல சுத்தமும் இருக்காது. அதாவது நீங்கள் அங்கே கான்சன்ட்ரேட்டோட ஃபோன் பேசுறதுல என்ன பேசுவீங்களோ அதில் அந்த இடத்துலையே பார்த்தீங்கன்னா நீங்கள் துடைப்பத்தை வச்சு கூட்டிக்கிட்டே போவாங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆகும், சில விஷயத்தை ரொம்ப கூர்ந்து பேசும் பொழுது துடைப்பத்தை அப்படியே கீழே போட்டு அங்கேயே உட்காந்து நீங்கள் பேச ஆரம்பித்து விடுவீர்கள். அப்போ இது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தரித்திரமான செயலாக கருதப்படுது. அதனால் கூட்டி முடிச்சுட்டு அதே போல் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, எப்பொழுது துடைப்பத்தை கையில் எடுத்தாலும் திரும்ப வச்சுட்டு உடனே கையை கழுவிடணும். கையை கழுவுனதுக்கப்புறம் தான் மற்ற வேலைகளில் ஈடுபடணும். அதையும் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். துடைப்பத்தை எப்பொழுதுமே நம் உயரத்தை விட உயர்ந்த இடத்தில் வைக்கக்கூடாது. சிலர் சுவற்றில் ஆணி அடித்து அதில் மாட்டி வைப்பார்கள். சுவற்றில் ஆணி அடித்து மாட்டுவது தவறில்லை. ஆனால் அது நம் உயரத்தை விட உயரமான இடத்தில் அமைந்திருக்கக்கூடாது. துடைப்பம் நம்மை விட 1 இன்ச் குறைவாக உயரத்தில் வைக்க வேண்டும். நிலைவாசல் கதவிற்கு பின்னால் துடைப்பத்தை வைக்கக்கூடாது. மற்ற கதவுகளுக்கு பின்னால் வைக்கலாம், தவறு கிடையாது. வாசலில் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா துடைப்பத்தை போட்டு வைக்காதீங்க. ஏன்னா துடைப்பம் எப்பொழுதுமே மறைவாகத்தான் இருக்கணும். நம்ம வீட்டிற்கு வர்றவங்க அந்த துடைப்பத்தை பார்க்கும்படியாக இருக்கக்கூடாது. அதனால் நிலைவாசல் பக்கத்தில் அதை வைக்காதீங்க. வேறு ஏதாவது கதவிற்க பின்னாடி அதை போட்டு வைப்பது சிறப்பு. அதே போல் துடைப்பத்துடன் செருப்பை சேர்த்து வைக்கக்கூடாது. இது ஒரு மகா பாவமாகும். செருப்பு வைக்கும் இடத்தில்தான் பலரும் துடைப்பத்தையும் வைக்கிறார்கள். செருப்பு மற்றும் துடைப்பத்தை ஒரே இடத்தில் வைக்காமல் தனித்தனியாக வையுங்கள். துடைப்பத்தை பீரோவின் பின்னால் வைக்கக்கூடாது. பணம் சேர்க்கும் பீரோவிற்கு அருகில் துடைப்பத்தை வைத்தால் இது உங்களிடம் இருக்கும் அந்த செல்வ வளத்தையும் குறைத்துவிடும் அப்படிங்கிறது. இப்போ நிறைய பேருக்கு டவுட் வரும். அதாவது துடைப்பத்தை நம்ம லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்கிறோம்.
ஆனால் அது பீரோ பக்கத்தில் இருந்தால் அது நமக்கு லக்ஷ்மி கடாசம் தானே அப்படின்னு நம்ம சில பேர் கேட்கலாம். ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா அது லக்ஷ்மியோட அம்சமாக இருக்கும், அதை நம்ம பயன்படுத்துவதாக இருக்கும். அது சுத்தம் பண்ணுற பொருள் ஆனாலும் லக்ஷ்மி கடாசம்னு நம்ம முன்னோர்கள் சொல்கிறார்கள் என்றால் அதற்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கத்தான் செய்யும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த எதிர்வினைகள், நம்ம வீட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தூசு துரும்பு தேவையில்லாத அந்த கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே நமக்கு அகற்றி நம்ம வீட்டை நன்கு சுத்தம் செய்து நம்ம வீட்டிற்கு தேவையான அந்த நேர்மறை ஆற்றலையும் லக்ஷ்மி தேவியுடைய அருளையும் கிடைக்க செய்கின்ற ஒரு பொருள். அதனால தான் இதை நம்ம லக்ஷ்மி தேவியின் அம்சமாகவே பார்க்கிறோம். ஏன்னா வீடு சுத்தமாக இருந்தால் நமக்கு தேவையான எல்லாமே நமக்கு கிடைக்கும். வீடு சுத்தம் இல்லாட்டி தேவையில்லாத விஷ ஜந்துக்கள் வரும், வீட்டில் எதிர்வினைகள் வரும், கஷ்டங்கள் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும் அடுக்கடுக்காக. வீட்டை நீங்கள் க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சு பாருங்கள், உங்கள் மனதும் தூய்மையாக இருக்கும், உங்களுடைய அதாவது செயல் சிந்தனை எல்லாமே தெளிவாக இருக்கும். வீட்லேயுமே நல்ல பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கும். நீங்கள் வீட்டை ஒரு நாள் கூட்டலைனாலும் பாருங்கள், வீடு முழுவதுமே உங்களுடைய அந்த தலைமுடிகள், வேறு தேவையில்லாத குப்பைகள் எல்லாத்தையுமே சேர்ந்து நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே எரிச்சலாக இருக்கும். அப்போ வீட்டிற்கு வந்து நிம்மதியான ஒரு சூழலையும் நீங்கள் அனுபவிக்க முடியாது, சோம்பேறித்தனமாயிரும். அப்போ எந்த ஒரு வேலையுமே செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணமும் இருக்காது. அந்த எதிர்வினைகள் பூராமே உங்களை அமுக்கி வச்சிரும். அதனால் முன்னேற்றம் தடைப்படும், வீட்டிற்குள்ளும் செல்வகடாட்சம் அப்படிங்கிறது இல்லாமல் போயிடும். அதனால் இத்தனை அம்சம் இருக்குது, இத்தனை விஷயம் இந்த துடைப்பத்திற்கு பின்னாடி இருக்குது. அதை நன்றாக கட்டாயம் அனைவரும் தெரிந்து கொண்டு பயன்படுத்தும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா இது இப்போது வந்தது கிடையாது, நம்ம முன்னோர்கள் நம்மளுடைய தாத்தா பாட்டி காலத்திற்கு முன்னாடி இருந்தே இதை அப்படி தான் பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. அவங்க அந்த ஆன்மீக சாஸ்திர குறிப்புகளை நமக்கு விட்டுட்டு போயிருக்காங்க. சில பேருக்கு அது தெரிய வரும், சில பேருக்கு தெரியாது. இதை தெரிந்து கொண்டு நீங்கள் பின்பற்றும் பொழுது உங்களுக்கும் அந்த பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதனால் துடைப்பந்தானே அப்படின்ட்டு நம்ம அசால்ட்டாக விட்டுறக்கூடாது. அதே போல் இப்போ ஒரு துடைப்பம் ரொம்ப நஞ்சு போயிருச்சுன்னா அதை தூர போட்டுட்டு, அதாவது பிஞ்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அதை தூர போட்டுட்டு வேறு ஒரு துடைப்பத்தை வாங்கி வச்சிடணும். நீங்கள் புது வீட்டுக்கு போனாலுமே அங்கே ஏதாவது துடைப்பம் இருந்துச்சுன்னா அதை எடுத்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அதை தூக்கி தூர போட்டுட்டு நீங்களாக புதுசாக வாங்கி தான் பயன்படுத்தணும். அதையும் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் வீடு கூட்டி பெருக்கும்பொழுது மற்றவர்கள் அமர்ந்திருந்தால் அவர்களை வேறு ரூமுக்கு, அதாவது இந்த ரூமுக்கு நீங்கள் கூட்டிட்டீங்கன்னா அடுத்த ரூமுக்கு அவங்கள போக சொல்லிட்டு தான் நீங்கள் சுத்தம் செய்வது நல்லது. பழைய உடைந்த துடைப்பத்தை பயன்படுத்தக்கூடாது. புது வீடு மாறும் பொழுது துடைப்பத்தை அங்கேயே விட்டு செல்லக்கூடாது. சில பேர் பார்த்தீங்கன்னா வீடு மாறும்போது துடைப்பம் தானே அப்படின்ட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா அதாவது போகி பண்டிகை இப்படி வரும்போதெல்லாம் அந்த பழைய துடைப்பங்களை எரித்து விடுங்க. எரித்து விடுவது தான் மிகவும் நல்லது. தூர போடுவதை காட்டிலும் பார்த்தீங்கன்னா எரித்து விடுவதே மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது. துடைப்பத்தை யாருக்குமே பார்த்தீங்கன்னா தானமாக கொடுக்கக்கூடாது.
அதையும் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா லக்ஷ்மி கடாட்சம் மிகுந்த அந்த பொருட்களை நம்ம யாருக்குமே தானம் கொடுக்கக்கூடாது. உப்பு இந்த மாதிரியான விஷயங்கள். லக்ஷ்மி தேவி எந்த பொருட்கள் எல்லாமே குடிகொண்டிருக்கிறாளோ அந்த பொருட்கள் எல்லாமே நம்ம யாருக்குமே தானம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் தவறாமல் தெரிந்து கொள்ளுங்கள். அதனால் துடைப்பத்தில் பார்த்தீங்கன்னா இவ்வளவு விஷயங்கள் அடங்கியிருக்கத்தான் செய்யுது. அதனால் தெரிந்து கொண்டு உங்களுக்கு தெரியலைனாலும் உங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்களிடம் கேட்டு அதை பயன்படுத்துவது நல்லது. சாப்பிடும் பொழுது யாராவது சாப்பிட்றாங்கன்னா கட்டாயம் துடைப்பத்தை வச்சு நம்ம பெருக்கவே கூடாது. அதே போல் இப்போ நீங்கள் ஒரு இடத்துல தலை சீவி இருக்கீங்கன்னா அந்த இடத்துல முடிகள் பார்த்தீங்கன்னா விழுந்திருக்கும். அது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி டஸ்ட்பினில் போட்டுட்டு அதற்கப்புறம் தான் அந்த இடத்துல கூட்டணும். முடிகளையுமே சேர்த்து அந்த துடைப்பத்தில் நீங்கள் கூட்டும் பொழுது அந்த துடைப்பம் முழுவதுமே முடிகளாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் மென்மேலும் பெருக்க பெருக்க அந்த முடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே அந்த இடத்துல விழுந்துக்கிட்டே இருக்கும். இதுவும் ஒரு தரித்திரமான விஷயந்தான். எப்பொழுது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் பெருக்கிறீங்க, உங்களுக்கு முடி ரொம்ப கொட்டுதுன்னா அந்த முடியை பூரா அந்த இடத்துல கலெக்ட் பண்ணிவிட்டு அந்த சீப்பில் உள்ள முடியையுமே கலெக்ட் பண்ணி டஸ்ட்பினில் போட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் அந்த இடத்த விட்டு நகரணும். சீப்பு எடுக்க வேண்டியது சீவ வேண்டியது அதை ஒரு இடத்துல வீசிட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிட்டு திரும்ப வந்து அதை தேடக்கூடாது. சில பேர் அப்படியே அந்த முடியை வச்சுட்டு போயிடுவாங்க. அடுத்து வந்து தலை சீவுறதுக்கு பார்க்குறவங்களுக்கு அது ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தும். அப்போ அந்த இடத்துல அவங்க தேவையில்லாத கோபம் பட்டு ஏதாவது வார்த்தையை விடுறாங்க, மனதிற்குள்ளேயே சபிக்கிறாங்கன்னா அதுவும் ஒரு விதமான சாபம்தான். அதனால் அதையுமே நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். நம்மளுடைய முடி எப்பொழுதுமே கீழே விழுது, ரொம்ப சிந்துது, ஒரு இடத்துல கொட்டுதுன்னா அதை கலெக்ட் பண்ணி டஸ்ட்பினில் போட்டு விடுவது மிகவும் நல்லது. அது காற்றில் பறந்து போய் வேறு எங்கிட்டாவது மனிதர்கள் இருக்கின்ற இடங்களில் அவங்களுக்கு எதிராக விழுதுன்னா அந்த நேரத்தில் அவங்க ஏதாவது எதிர்வினையாக பேசுகிறாங்கன்னா அது நமக்கு ஒரு சாபம் மாதிரி தான். அதனால் அதையும் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் இதுபோல் பல தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு தொடர்ந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.